ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 91ஆம் பாசுரம். இவர்கள் இப்படி ஈடுபாடில்லாமல் இருந்தாலும் எம்பெருமானார் இவர்களுடைய வாழ்ச்சிக்காக செய்த முயற்சியை நினைத்து அவரை கொண்டாடுகிறார். மருள் சுரந்து ஆகம வாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சேர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் ராமானுஜன் மிக்க புண்ணியனே. அன்று அறியாமையால் ஆகமத்தை தப்பாக வாதம் செய்து இருளான போது அந்த இருளை போகும்படி செய்த ராமானுஜன் பேர் பெற்றவர். அறியாமை எல்லாம் ஒன்றாக திரண்டு சைவாகமத்தை கொண்டு வாதம் செய்ய வரும் பாசுபதர் முதலியவர்கள் ருத்ர பரத்வத்தை ஸ்தாபிக்க கோரும் மிகவும் தாழ்ந்த அர்த்தங்களாகிற இருள் மிகுந்து அத்தாலே வருந்திய லோகத்தினுடைய அந்தகாரமானது போகும்படியாக தம்முடைய அடியார்களின் ரட்சணங்களாகிற திரண்ட உயர்த்தியுடைய கிருபை ஒன்றாகச் சேர்ந்து எல்லா ஆத்மாக்களும் தலைவன் பெரிய பெருமாள் என்னும் அர்த்தத்தை கொடுத்தருளினார். இப்படி செய்த எம்பெருமானார் பரம தார்மீகர்.